ரெண்டாயிரத்தி இருபதுல ராஜாங்க அமைச்சர் இருபத்தி அஞ்சு வயசு பையன் எந்த அதிகாரத்தை வச்சு எந்த பலத்தை ஆயிரம் பெற்றுக் கொடுத்த பெரும்பான்மை அதிகாரம் அப்படி இருக்கும் போது ஏன் இன்னைக்கு தோழரால வழங்க முடியல நீங்க தோட்டம் செஞ்சு விவசாயம் செஞ்சு மரக்கறி வளர்த்தீங்க இன்னைக்கு தோட்டு முகாமியாளர்கள் அதெல்லாம் திருப்பி எடுத்துட்டு இருக்காங்க நாங்க ஆட்சியில் இருக்கும் திருப்பி எடுத்தாங்க இல்லையே ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க சரி எடுக்கிறாங்க பிரச்சனை இல்லை நீங்க யார்கிட்ட போய் பிரச்சனை சொல்ல போறீங்க யாருமே இல்லை தானே இல்லை இல்லை நான் தோழர் கிடையாது நான் ஜீவன் தொண்டமான் அது தப்பா புரிஞ்சுக்காது நாங்கள் ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்குவோன்னு சொல்லும் போது கேள்வி பண்ணாங்க விமர்சித்தாங்க ஜீவன் தொண்டமான் காட்டி கொடுக்குறாருன்னு சொன்னாங்க இன்னைக்கு அதே வாயை தான் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி எழுநூறுவா கட்டாயம் வழங்குவோன்னு சொன்னார் தலவாக்கலையில் வந்து முயற்சி செய்யறோம் சொல்றாரு சிறந்த பேச்சாளர்கள் இப்ப இருக்க அரசாங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் பிரதமர் ஜனாதிபதி சிறந்த பேச்சாளர்கள் தூண்டிவிட்டு வாக்குகளை எடுத்துக்கிட்டு வெறுப்பை உருவாக்கிட்டு இங்க இருக்க அரசியல் தலைமையை பிரிச்சு நமக்குள்ளார இருக்க ஒற்றுமையை சின்ன பின்னமா ஆக்குறது தான் அவங்களோட வேலை வெற்றி நமதே ஊர் எமதே தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அவர்கள் தோழர் அனுரகுமார் தசநாயக்கர் அவரை வந்து நவம்பரில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணுன்னு இளைஞர்கள் இளைஞர் யுவதிகள் ஆசிரியர்கள் வர்த்தகர்கள் பல்வேறு துறையில் இருக்க முக்கியஸ்தர்கள் வாக்குகளை சேகரித்து பாராளுமன்ற பலத்தையும் ஒப்படைச்சிங்க ஆனால் இன்றைக்கி எட்டு மாதம் ஆயிருக்கு வேலை திட்டத்தை விடுங்க மலையகம் சம்மந்தமாக என்ன என்ன அங்கீகாரம் கிடச்சிருக்கு மலையகத்துக்கு மலையக மக்களுக்கு நூரேலியா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட போகணுன்னு தெரியாது ஏன் குறிப்பாக இந்த இடத்துல கூட நீங்கள் இது வரைக்கும் யோசிச்சு பாருங்கள் நம்ம மக்கள் காணி உரிமை நம்ம ஏன் கேட்குறோம் காணி உரிமை நம்ம கேட்குற காரணம் சும்மா திமிருக்காண்டி காணி உரிமை கொடுங்கன்னு நம்ம கேட்கல ஒரு அடித்தளத்துக்காண்டி நம்ம காணி உரிமை கேட்குறோம் இரநூறு வருஷமாக பல்வேறு அநீதிகள் அந்நியாயங்கள் அந்நியாயங்களுக்கு முகம் கொடுத்தனால இன்னமா நம்ம வந்து இப்போ காணி உரிமை கேட்குறோம் ஆனால் இன்னைக்கு வந்து தோட்ட முகாமியாளர்கள் என்ன செய்கிறாங்க தோட்ட முகாமியாளர்களை பொறுத்த வரைக்கும் முன்னால் இருந்த ஆதிக்கத்தை விட இன்றைக்கி அதிகரித்து அதிகாரத்தை அதிகாரப்பூர்வமாக காலங்காலமாக நீங்கள் தோட்டம் செஞ்சு விவசாயம் செஞ்சு மரக்கறி வளர்த்தீங்க இன்னைக்கு தோட்ட முகாமையாளர்கள் அதெல்லாம் திருப்பி இருக்காங்க நாங்கள் ஆட்சியில் போது திருப்பி எடுத்தாங்க இல்லையே ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையை யோசிச்சு பாருங்கள் சரி எடுக்கிறாங்க பிரச்சனை இல்லை நீங்கள் யார்கிட்ட போய் பிரச்சனையை சொல்ல போகிறீங்க யாருமே இல்லை தானே இல்லை இல்லை நான் தோழர் கிடையாது நான் ஜீவன் தொண்டுமான அது தப்பாக புரிஞ்சுக்காது நான் ஏன் சொல்கிறேன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா நான் எனக்கு வந்து விமர்சித்து தான் அரசியல் செய்யணும்னு இஷ்டம் இல்லை ஆனால் யதார்த்தத்தை நம்ம எல்லோரும் புரிஞ்சுக்கணும் இன்றைக்கி ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் எட்டு மாதம் காலம் கடந்து போயிருக்கு நாங்க ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்குவோன்னு சொல்லும் போது கேள்வி பண்ணாங்க விமர்சிச்சாங்க ஜீவன் தொண்டமான் காட்டி கொடுக்கறாருன்னு சொன்னாங்க இன்னைக்கு அதே வச்சுக்கிட்டு தான் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி எழுநூறு கட்டாயம் வழங்குவோன்னு சொன்னார் தலவக்கலையில வந்து முயற்சி செய்கிறோன்னு சொல்றாரு ஆயிரத்தி எழுநூறுவா இல்லைங்க நீங்க ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா கொடுங்களேன் ஏன் பேசிட்டே இருக்கீங்க தானே எட்டு மாசம் ஆயாச்சு ஒரு ராஜாங்க அமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபதில் ராஜாங்க அமைச்சர் இருபத்தி அஞ்சு வயசு பையன் வெறுமனே ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் என் பக்கத்துல வச்சிருந்த கௌரவ ராமேஸ்வரன் அவர்கள் எந்த அதிகாரத்தை வச்சு எந்த பலத்தை வச்சு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை வந்த ஆறு மாசத்துல பெற்றுக் கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமைச்சரவை அந்தஸ்து அமைச்சிய பார்வையிட்ட ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமும் முன்னூத்தி ஐம்பது ரூபா ஊக்குவிப்பு தொகையும் வழங்கும்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம் வழங்கணும் பாக்கி முன்னூத்தி ஐம்பது ரூபா பேச்சுவார்த்தை வழங்கணும்னு சொன்னோம் அப்ப கூட ஜீவன் தொண்டமான் பக்கத்தில் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராமேஸ்வரன் அவர்கள் கிட்ட மூணு ரெண்டு பெரும்பான்மை இல்லை காங்கிரஸ் என்கிற பலம் மட்டும்தான் கிட்ட இருந்துச்சு ஜீவன் தொண்டமான் என்கிற அந்த அதிகாரம் மட்டும்தான் எங்கிட்ட இருந்துச்சு அப்படி இருக்கும்போது ஏன் இன்னைக்கு தோழரால் வழங்க முடியல நூத்தி ஐம்பத்தி ஐம்பது தனி பெரும்பான்மையை வச்சிருக்காரு கூட்டணி கட்சி யாருமே இல்லை தனிப்பெரும்பான்மை தான் நீங்க என்ன ஆயிரத்தி எழுநூறு சம்பளத்தை கேட்டு இருக்கீங்க இப்பதான் நம்ம உரிமையை கேட்க வேண்டிய நேரம் தேர்தலுக்கு முன்னாலே எவ்வளவோ பேசினார் தானே மக்களுக்கு காணி உரிமை வழங்கணும் மக்களுக்கு அடையாள உரிமை வழங்கணும் ஆனா அவங்க என்ன பண்றாங்க நம்ம மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க எப்படி ஏமாத்துறாங்கன்னு நான் சொல்றேன் நாங்க வந்து ஜனத்தொகை வாக்கெடுப்புன்னு இருக்கு சென்சஸ் கௌரவர் அணில் விக்கிரமசிங்க அவர்களின் கால பகுதியில் சென்சஸ்ல நாங்கள் ஏற்கனவே மலையக தமிழர்கள்னு கொண்டாந்தோம் இது ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சாச்சு யார் வேணாலும் தேடி பார்க்கலாம் ஆனால் இவங்க என்ன பண்றாங்க நிதிய ஒதுக்கீடு ஒண்ணுமே வழங்காமல் மலையக மக்களுக்கு மலையகம் அப்படின்னு பேரை சொல்லி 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 உங்கள்ட்ட இருந்து கைத்தட்டல் வாங்குறாங்க ஏமாத்து வேலை தானேங்க இது ஜனாதிபதிக்கு எதிராக பேசுறதுக்கு ஏன் எல்லாரும் பயப்படுவாங்க ஊழல் செஞ்சவங்க பயப்படணும் நாங்க ஏன் பயப்படோம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவ்வளோ பட்டியல் வெளியிட்டுட்டே இருக்காங்க இந்த பாருங்க இது கேட்டிருக்காங்க இது கேட்டிருக்காங்க இது கேட்டிருக்காங்க சரி சரி காமிக்கிறாங்க யாரு உள்ளார தூக்கி போட்டிருக்காங்க சில அரசியல் தலைவர்களின் கருப்பு பணம் வெளிநாடுகள் இருக்குன்னு சொன்னாங்க வந்தா அடுத்த நிமிஷம் உள்ளார தூக்கி போடுவோம் சொன்னாங்க யாரு உள்ளார தூக்கி போட்டிருக்காங்க பாவம் முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க அவர் அதுவும் எதுக்காண்டி தூக்கி போட்டிருக்காங்க உள்ளார் அதாவது உங்கள்கிட்ட காமிக்கிறாங்களா நாங்கள் வந்து ஊழல் செய்தவங்கள தூக்கி போட்டிருக்கோம் அவர் என்ன ஊழல் செஞ்சார் அந்த மனுஷன் அந்த மனுஷன் பாவம் அவர் செஞ்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா இந்த மாகாண சபைகள் இருக்குதானே நிறைய நிதியை நிறைய நிதியை மாகாண சபைக்குள்ளார வச்சுக்கிட்டு வெளியே கொடுக்க மாட்டாங்க சேமிச்சு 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 அவங்களும் மக்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க பண்ண விட மாட்டாங்க சில அதிகாரிகள் என்ன பண்ணாங்க ஒரு போட்டாங்க உடைச்சு குழந்தைங்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுத்துருக்காரு உள்ளார தூக்கி போட்டிருக்காங்க அது எப்படிங்க ஊழல் ஆகும் யதார்த்தம் மக்கள் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் எனக்கு வந்து ஜனாதிபதி அவர்களை விமர்சித்து தான் அரசியல் செய்யணும்னு இல்லை ஆனா மக்கள் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சம்பள பிரச்சனை ஒரு பேச்சுவார்த்தை கிடையாது தேர்தலுக்கு முன்னால அவ்வளோ விமர்சிச்ச சில நபர்கள் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் கை தட்டுவாங்க ஆனா வெளியே வர மாட்டேங்கிறாங்க அது தவிர பிரதமர் மோடி அவர்கள் வந்தாரு நீங்க யோசிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்திய அரசாங்கத்தின் ஊடாக அன்னைக்கு இருந்தது சோனியா காந்தி அம்மையார் அவங்க மூலியமா நாலாயிரம் வீடு திட்டத்தை கொண்டு வந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாலில் அமுல்படுத்த ஆரம்பிச்சாங்க பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திருப்பி வந்தார் வரும்போது பத்தாயிரம் வீடு திட்டத்தை நல்லாட்சி அரசாங்கம் எடுத்தாங்க சரி இப்ப நான் வந்து கடந்த வருஷத்துல பிரதமர் மோடி அவர்கள் மூணு தடவை சந்திச்சேன் சந்திச்சதுல மலையக மக்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் திட்டத்தை கொண்டு வந்தோம் பத்தொம்போது ஆசிரியர்களை கொண்டாந்தோ இந்திய அரசாங்கத்தின் ஊடாக பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு ஸ்டெம் எஜுகேஷன் சயின்ஸ் அண்ட் மேத்ஸ் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கும் பயிற்சி கொடுத்தோம் அதில் அது மட்டும் இல்லாமல் மூவாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடு எடுத்தோம் இந்தியா இந்திய அரசாங்கம் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக அது இல்லாமல் பல்வேறு திட்டங்களை நாங்கள் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக பண்ணியிருக்கோம் அதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பிரதமர் மோடி அவர்கள் இப்போ வந்திருக்காரு மலைய மக்களுக்கு இப்போ என்ன கிடைச்சிருக்கு யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் எதுவுமே இல்லை ஆனால் அதுக்கு த அது வந்து நம்ம இந்திய அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது அரசாங்கத்தில் இருக்க மலையக பிரதிகள் அவங்க போய் கோரிக்கை வச்சாகணும் ஆனால் யாருமே போய் சந்திக்கவே இல்லை சந்திக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது சந்திக்க அனுமதி இல்லை ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்தில் ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட உறுப்பினர்கள் அமைச்சர்கள் அனுமதி கேட்டு தான் பேசணும் நீங்க வாக்களிக்க போகும்போது நீங்க சிந்திச்சு பாருங்க உங்களுக்கு தேவை அனுமதியா முன்னேற்றமான ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு நாங்கள் மட்டும்தான் வாங்கி கொடுத்துருக்கோம் நல்லாட்சி அரசாங்கத்தில் கூட நாங்கள் எதிர்கட்சியில இருந்து சம்பள உயர்வு வாங்கி கொடுத்தோம் வீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கிறேன் நான் என்னோட காலப்பகுதியில் கொஞ்சம் இழுத்தடிக்கப்பட்டுச்சு ஆனால் நாங்கள் பாராளுமன்றத்தில் ஆதாரத்தோடு நிறுவோம் சிமெண்ட்டோட விலையிலேருந்து வீடு கட்டுற அனைத்து பொருட்களின் விலை அதிகரிச்சிச்சு மூணு மடங்கு அதிகரிச்சிச்சு இப்போ இலங்கை நாட்டின் நிதினா பிரச்சனை இல்லை நம்மளால் ஏற்ற முடியும் குறைக்க முடியும் இது இந்திய அரசாங்கம் நமக்கு நன்கொடையாக கொடுத்துருக்க நிதி வீடு திட்டம் அப்படி இருக்கும் போது அவங்களோட அனுமதி எடுத்து தான் நம்ம வீடு திட்டத்தை அமுல்படுத்தி ஆகும்

ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு இந்திய அரசாங்கத்தோட ஆயிரத்தி முந்நூறு வீடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு இந்திய அரசாங்கத்தோட நாலாயிரம் வீடு திட்டம் முடிக்கப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் கல்விக்கு அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு வரலாறுல நான் தான் கொடுத்துருக்கேன் இதை நான் வந்து பெருமை காண்டி சொல்லலை நான் ஏன் சொல்கிறேன்னா நிறைய அரசியல்வாதிகள் இங்கே வந்து ஓட்டு போடுங்க நான் வீடு கட்டித்தரேன் ஓட்டு போடுங்க நான் சம்பளத்தை அதிகரித்து தரேன் ஓட்டு போடுங்க சலுகையை வழங்குகிறேன் ஆனால் நம்மளுக்கு சலுகைகள் தேவையில்லை இந்த கால பகுதியில் செலவு திட்டத்தை நீங்கள் எடுத்து பாருங்க இப்போதானே தானே முடிஞ்சு வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரவு செலவு திட்டத்தை எடுத்து பாருங்க நிதி ஒதுக்கீடு நாங்கள் ஐநூற்றி ஐம்பது மில்லியன் வழங்கியிருக்கோம் நுவரேலியா மாவட்டத்துக்கு ஆனால் இன்னைக்கு இந்த அரசாங்கத்தில் நுவரேலியா மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கிறது வெறுமனே தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் அவங்கள விட நாங்கள் போன வருஷம் அஞ்சு மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோம் அவ்வளோ கொடுத்தே சில பேர் சொல்கிறாங்க நாங்கள் செய்யலன்னு அப்படின்னா இவங்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்க உண்மைக்கு என்ன நடந்திருக்குன்னா சிறந்த பேச்சாளர்கள் இப்போ இருக்க அரசாங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் பிரதமர் ஜனாதிபதி சிறந்த பேச்சாளர்கள் தூண்டிவிட்டு உணர்வுகளை கிண்டிவிட்டு வாக்குகளை எடுத்துக்கிட்டு வெறுப்பை உருவாக்கிட்டு இங்கே இருக்க அரசியல் தலைமையை பிரித்து நமக்குள்ளார இருக்க ஒற்றுமையை சின்ன பின்னமாக ஆக்குறது தான் அவங்களோட வேறு அதை நினச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க ஆனால் இது உள்ளூராட்சி சபை தேர்தல் நீங்க வந்து ஒரு முடிவெடுத்தாகணும் உங்களுக்கு வந்து தலைமத்துவத்தின் மேல் நம்பிக்கை இருக்கா இல்லையா ஏன்னா நான் இங்கே வந்து வரலாறு சொல்லி வாக்கு கேட்கல என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த இடத்துலையும் வரலாறு சொல்லி வாக்கு கேட்டதில்லை கேட்கவும் போறது இல்லை வரலாறு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்காது வரலாறு வந்து பொருளாதார பலத்தை அந்தந்த குடும்பத்துக்கு வழங்காது வரலாறு வீடு கொடுக்காது வரலாறு காணி உரிமை வழங்காது தலைமத்துவம் இப்போ இருக்க தலைமத்துவம் அவங்களோட நிலப்பாட்டு என்னாவோ அதுதான் அவங்களோட எதிர்காலம்